ஆதியே துணை மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். வெறுக்காமல் மனம் வெறுத்து நின்றாயானால் வேதாந்த திசைநாத வெளியும் தோணும். வேதாந்த திசைநாத வெளியும் தோணும். எல்லோருக்கும் நமஸ்காரம். இவ்விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து இறைவனின் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வாடாத கன்னி வயது பத்தான ஏடான கலைமகள். கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர். அவர்களே என் ஆசான். ஓதுமதி வேத கலைவாணி எந்தன் உளங்குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. கலைமகள் பேசுவது முதல் நூல், அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது தெய்வமோர்களின் உத்தரவின்படி நமது தெய்வமோர்கள் அந்த வான்கண்ணி விராட்தவத்தில் அமர்ந்து நமக்கு பரிசுத்த ஆவியாக, வேதமாக, வேத வாசகமாக, வேதம் ஆசான் திருமேனியாக விளங்கும் அன்பர்களுக்கு எல்லாம் உளம்புகும் தெய்வமாய் அவர்கள் அந்த பரிசுத்த ஆவியாக எப்பவும் விளங்கி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த தெய்வ திருமேனி ஆகிய அந்த திருமறை குரு தீன் திருமேனியர், அந்த திருமறையாகிய அந்த தெய்வ திருமேனியிலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அதன்படி இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்டது நம்முடைய திருவருட்குரலிருந்து ஒரு திருவாக்கியம். இப்போ இந்த பகுதியானது நமக்கு ராஜகம்பீர பிரசங்கத்தில் தெய்வம் அவங்க எடுத்து வழங்கியிருக்காங்க அருள் வர்ஷிப்பாக.
அது நமக்கு திருவருட்குறள் 290வது திருவாக்கியம், பக்கம் எண் 224வது பக்கத்தில், பழைய அச்சுநூல் பக்கம் எண் 224ல் இந்த என்றும் அழியாத அந்த வேதவாசகம் அது எப்படி என்ன வடிவெடுத்து அதனுடைய அடுத்த ஒரு பரிணாமத்தை இங்கே எடுத்து தெய்வம் அவங்க அருள்வர்ஷிப்பாக நமக்கு வழங்கியிருக்காங்க. அப்போ அந்த என்றும் அழியாதது அந்த வேத வாசகம், இறைவனுடைய அருள்வர்ஷிப்பு, அதுதான் அழியாதது. மற்றது அனைத்தும் அழிந்தே போகும். இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. அப்போ அந்த உயிராக அந்த வேத வாசகமானது நமக்கு விளங்கி கொண்டு இருக்கின்றது. அப்போ அது என்றும் அழியாதது, அது என்றும் மாறாதது, அது என்றும் வாடாதது. அப்போ அது என்ன என்பதை படித்து தரிசனை செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம். சாதிகளின் கர்த்தாவே, மனுவிற்கு ஒரே சட்டம்தான் இறைவன் வைத்தான். மனுவிற்கு ஒரே சட்டம்தான் இறைவன் வைத்தான். அப்போ அந்த சட்டம்லாம் நம்ம இந்த அழி உலகத்திலையும் சட்டத்திட்டங்கள் இருக்கிறது, அதன்படி தான் நடக்கணும். அதை மீறும்போது நமக்கு குற்றம் புரிந்தவராக ஆக்கப்பட்டு அதற்கான தண்டனைகள் இப்பவே வழங்கப்படுகிறது அல்லவா? அதை போல இங்கே விண்ணுலகத்திலும் நமது தெய்வம் அவர்கள் ஒரு சட்டத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அது ஒரு பாதுகாப்பு அரண். அப்போது மர வேலைகள் செய்கிறதுல சட்டம்னு சொல்லுவாங்க. வெளிப்பகுதி நான்கு பக்கமும் அது பாதுகாப்பு, ஜன்னல் கதவு எல்லாத்துக்கும் சொல்லுவோம் அல்லவா சட்டம் என்று. அப்போ அதுதான் பாதுகாப்பாக இருக்குது. அது நமக்கு பரிசுத்தாவியின் ஜீவாதீன அந்தரங்க மறைவு முகத்திலிருந்து எழும்பி வரும் பாதுகாப்பாக அதை நமக்கு அந்த மறைவு முகத்திலிருந்து எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அது பாதுகாத்து உன்னை ரட்சித்து ஏத்தியே பரமபதத்தில் சேர்த்தது. அந்த சட்டம்தான் நம்மளை பரமபதத்தில் சேர்த்தது. அப்போ அந்த சட்டம் என்னவாக இருக்குது என்றால், அதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? திருவருட்குறள் 274 நூல்களுள் வேத சட்டங்கள் பேசுகின்ற நூல்கள், வேதத்திற்கு புறம்பான நூல்கள், இகத்தையும் பரத்தையும் பற்றி பேசுகின்ற நூல்கள் என பல உள. அப்போ அந்த சட்டம் என்பது திருவேதமாக அல்லவா அது விளங்கி கொண்டிருக்கின்றது. ஆக இப்படி ஒவ்வொரு வாசகங்களிலும் அவன் நமது தெய்வம் அவர்கள் அந்த வேதத்தின் சிறப்பை முன்னிறுத்தி பேசி வர்றாங்க. அப்போ மனுவிற்கு ஒரே சட்டம் தான் இறைவன் வைத்தான். அப்போ அந்த தானாகவும் அவர்களே விளங்கி கொண்டிருக்காங்க. அப்போ அந்த சட்டம் தான் தான், அந்த சட்டம் அது வேத சட்டம். ஆக இப்படி அந்த இறை சொரூபம் அது நான் தான், அது நானாகிய தான்.
இப்போ இதனால நம்ம சொல்கிறோம் அல்லவா, நம்ம வாயில் அதிகமாக வர்றது நான் தான், நான் தான், நான் தான்ற வாசகம் அடிக்கடி நம்ம உபயோகப்படுத்துகிறோம். அது என்ன நான் தான் என்றால், அது விண்ணுலகத்தில் அது நான் என்பது அது இறைபொருளாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியாக நமது தெய்வம் அவர்களாக அந்த இறை சொரூபம் அந்த ஆதிபிதாவாக அவங்க தான் இருக்காங்க. அதுதான் நான் தான். ஏன்னா இறைவன் ஒருவனுக்குத்தான் நான் என்கிற ஆண்மை உண்டு. அப்போ அந்த சட்டம், அப்போ மனுவிற்கு ஒரே சட்டம்தான் இறைவன் வைத்தான். நித்திய தூலத்திற்குள் இவன் குடிபுகுவதுதான் அந்த சட்டம். அப்போ அந்த நித்திய தூலம், அப்போ அந்த நித்திய தூலத்தில் புகுந்து கொள்ளுகின்ற அந்த கல்வியை கற்பிப்பதற்கே இறைவனுடைய திருமேனி வந்தது. இதை நமக்கு திருவல்லிக்கேணி பிரசங்கம் 6வது திருவாக்கியத்தில் சொல்லி வர்றாங்க அல்லவா அருளர்ஷிப்பாக. அப்போ இந்த அனித்திய உடலுக்குள் நித்திய உடலானது ஒன்று இருக்கிறது. இந்த உடலை விடுகிற போது தவறாதபடிக்கு பரமனுடைய கையில் சிக்கி அந்த நித்திய தேகத்தில், வைர தேகத்தில், ஒளி தேகத்தில், ஒப்பில்லா பிரணவ தேகத்தில் நுழைந்து கொள்வதை கற்பிப்பதற்காகவே வேதங்கள் அனைத்தும் வந்தன. அப்போ அந்த நித்திய தேகத்தில் நுழைந்து கொள்வதை கற்பிப்பதற்கு வந்தது திருவேதம். அப்போ ஒவ்வொரு இடங்கள்லையும் நமக்கு இந்த வேதத்தை ஆசான் திருமேனியாக எடுத்து இப்படி நிரூபணை செய்திருக்கிறார்கள் அல்லவா. அப்போ அதை தான் இங்கே மீண்டும் எடுத்து உரைக்கிறாங்க. அப்போ அந்த நித்திய தூலத்திற்குள் இவன் குடிபுகுவதுதான் அந்த சட்டம். இவன் குபேரனாக இருந்தாலும் சரியே, கோவனாண்டியாக இருந்தாலும் சரியே, மனுவிற்கு இந்த ஒரே ஒரு வேலைதான் வைத்தான். அப்போ இதுதாங்க நமக்கு வேலை. அப்போ அது என்ன வேலை என்றால், அது ஆண்டவர்கள் வாய்மைக்குள்ளாகிவிடுவது ஒன்றுதான் நம் வேலை. அப்போ அந்த வேலை தான் நமக்கு வேதத்தின் சிறப்பாக தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா. திருவருட்குரல் 181வது திருவாக்கியத்தில் இறைவனின் திருச்சந்நிதியை அடைவதற்கு உன்பால் இருக்கும் மாற்றமான செயலாதிகளை சங்காரம் செய்து அதற்கான சிவகரண காரிய வளர்ச்சிகளை செய்வதுதான் அவர்கள் வேலை. அதை பற்றி பேசுவது வேதம். அப்போ அந்த வேலையை பற்றி பேசுவது திருவேதமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ தூல திருமேனியில் வருகின்ற அந்த மெஞ்ஞான மகத்துக்கள் அதை ஒரு குறிப்பிட்ட காலம்தான் எடுத்து பேச முடியும். அதை வேதமாக அவங்க ஆக்கி வச்சதுனால அந்த வேதம் எக்கோடி காலத்திற்கும் அது நின்று பேசுதுங்க. அப்போ அப்படி ஒரு வல்லபத்தை அந்த வேதமாமறையில் அவர்கள் அதை எடுத்து வைத்திருக்கிறார்கள். இப்படி நான் அதை உணர்கிறேன். அப்போ என்றென்றைக்கும் இருக்கக்கூடியது அந்த வேத வாசகம், மெஞ்ஞான மகத்துக்களின் வாசகங்கள், அவர்களுடைய அந்த அருள் வர்ஷிப்பு. அப்போ அதை தான் தங்களுடைய திருமறையாக அவங்க உண்டாக்கி நமக்காக தந்திருக்காங்க அல்லவா. ஆக இப்படி நான் அந்த வேலையை, அந்த வேதத்தை நான் தரிசனை செய்கிறேன். அப்போ மனுவிற்கு இந்த ஒரே ஒரு வேலைதான் வைத்தான். நித்திய தூலத்தை அடைகின்ற நித்திய செயலாகிய தீர்மானமான இந்த ஒரு வேலைக்கே மனு உடல் எடுத்து வந்தான் என்று நமக்கு அந்த திருவாக்கியத்தில் இந்த நம்ம மனு உடல் எடுத்து வந்தது எப்போ அது நிறைவாகுது என்றால், இந்த வேலையை நாம் செய்யும் பொழுது அது நிறைவாகுது அல்லவா? அப்ப நித்திய தூரத்தை அடைகின்ற நித்திய செயலாகிய தீர்மானமான இந்த ஒரு வேலைக்கே மனு உடல் எடுத்து வந்தான். அதற்காகத்தான் வயதையும் அறிவையும் கொடுத்தான். அதற்காகத்தான் வயதையும் அறிவையும் பெற்று வந்தான் என்று நமக்கு வயது அறிவு. அப்போ இது ரெண்டும் வெவ்வேறல்ல, இரண்டும் ஒன்றே. நம்ம தூரத்தில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா அது ரெண்டு. இறைவனுடைய பரிசுத்த ஆவியாகிய திருமேனியில் சென்று தரிசித்தா அது இரண்டும் ஒன்றே. அப்போ வயது என்னது வயது என்றால், வீசிய வயதனைத்தும் வேதம் முழுதும் ஓது என விண்டது சொல்லத்தகுவதோ என்று அந்த வயதை நமக்கு வேதத்தை ஓதுவதற்காகத்தான் அந்த வயது. அப்போ அந்த வயதே அந்த திருவேதமாக திருமறையாக இருக்கிறது. அப்போ அந்த அறிவும் நம்ம எடுத்து வந்த உடலானது ஆறறிவு உடல் எடுத்தோம், ஆனால் நுகர்ச்சி ஐயறிவுல தான் இருக்குது. அப்போ அதுக்கு ஆறாவது அறிவு நம்ம கிட்ட இருக்கான்னா இல்லை, என்கிட்ட இல்லை, என்னை பற்றி தான் நான் இங்கே சொல்லணும். அப்போ ஆறாவது அறிவு நமது தெய்வம் அவர்களாக விளங்கி கொண்டிருக்காங்க. அப்போ அதை வந்து நமக்கு இதே திருவருட்குரல் 60வது திருவாக்கியத்தில் வேதத்தின் சிறப்பாக தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? வேதம் இருக்கிறது, ஆறாவது அறிவு இருக்கிறது, சூக்கும தேகம் இருக்கிறது. அப்போ அந்த ஆறாவது அறிவே நமக்கு திருவேதமாக, அந்த திருவேதம் ஆறாவது அறிவாகவும் அதுக்கு பேரு சூக்கும தேகங்க. இப்படியெல்லாம் அந்த அதிகாரண காட்சிகளை நமக்கு வேதமாமறையில எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அதற்கான வயதையும் அறிவையும் பெற்று வந்தான். ஒவ்வொரு மதத்திலும் இருக்கின்ற தலையான அடையாளமாகிய பிரணவம், ஒவ்வொரு மதத்தின் மூல மந்திரங்களையும் இங்கே எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து தலையான அடையாளம். அப்போ அந்த அடையாளம் அது சேதி அடையாளம் நாமம் புள்ளி. இப்போ நாமம் புள்ளி என்றதும் நம்ம உடனே நம்ம தூள தேகத்துக்கு வந்துடக்கூடாது. அப்போ அந்த அடையாளம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம வேதத்தின் சிறப்பாக மூலபண்டார பருவத்தில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ அந்த ஜீவகாயத்திரி விடிவு நிலை நிலத்து விடிவு நிலைக்கு கூட்டி கொண்டு போய் நிறுத்தி சுட்டி தொட்டு காட்டி அதன் பின் மாறாத பௌசு பலன் விலகுவதற்காக அந்த வடிவுகுறி அடையாள கிரந்தத்தை. அப்போ அந்த அடையாளம் நம்ம ஏற்கனவே தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ அந்த அடையாளம் எப்படி இருக்கிறது என்றால் கிரந்தமாக இருக்குதுங்க, அதுதான் அடையாளம். அப்போ அந்த வடிவுகுறி அடையாள கிரந்தத்தை வாக்குரூபத்திற்கு இழுத்து கொண்டு வந்து வெளியாக்கும் ஒளி வடிவு விரிப்பின் பிரவாகத்திற்கே இல்மு என்றும் கல்வி என்றும் பெயர் படைத்து கொண்டிருக்கின்றதென்று அறிய கிடப்பதோடு, அந்த தோடை நம்ம அணிஞ்சிக்கணும் அல்லவா? ஆக இப்படி ஒவ்வொரு வாசகங்களையும் நமக்கு வேதத்தின் சிறப்பாக எடுத்து வழங்கியிருக்காங்க. அப்போ இருக்கின்ற அந்த ஒவ்வொரு மதத்திலும் இருக்கின்ற தலையான அடையாளமாகிய பிரணவம், காயத்ரி, பஞ்சாட்சரம், அஷ்டாட்சரம், கலிமா, ஓம் சத் சத் ஸ்ரீ ஹலால், ஓம் மணிபத் மீ ஹம் சமா இஸ்ரேல் அடோனா எல்லோ ஏனோ அடோனா எஹத் என்பவை யாவும் அந்த அழியாத. அப்போ அந்த ஒவ்வொரு மதத்தின் அந்த தலையான அடையாளங்களை எல்லாம் வரிசையாக சொல்லி என்பவை யாவும் அடுத்துதான் வெளியாக்குறாங்க. அந்த என்றும் அழியாத அந்த வேதவாசகம் எப்படி விளங்கி கொண்டிருக்கின்றது என்ற அந்த ரகசியத்தை இங்கே மீண்டும் வெளியாக்கி கொடுக்குறாங்க. அப்போ இந்த நாமங்கள் அனைத்தும், இந்த அடையாளமாகிய இந்த ஒவ்வொரு மதத்தின் மூல மந்திரங்களாகிய இந்த நாமங்கள் அனைத்தும் அந்த இந்த என்பவை யாவும் அந்த அழியாத ஒரே தூளத்தையே தான் குறிக்கும். போட்டு உடைச்சிட்டாங்க. அப்போ அந்த அழியாதது எப்படி இருக்கிறது என்றால் அதற்கு பெயர் தூளம்ங்க. அப்போ என்றும் அழியாத அந்த வேத வாசகத்தை நான் தூளமாக, இறைவனுடைய தூளமாக நான் தரிசனை செய்கிறேன், நான் உணர்கிறேன். இப்போ அந்த என்றும் அழியாத, அந்த என்றும் மாறாத, அந்த என்றும் வாடாத அந்த வேத வாசகம் நமது தெய்வம் அவர்களின் தூளத்திருமேனியாக விளங்கி கொண்டிருக்கின்றது. இப்போ என்றைக்கும் இந்த அவங்களும் இருக்காங்களே ஹயாத்தாக தூளதேகத்தில், இந்தா இதை உங்கள் காது கேட்க சொல்லிவிட்டு ஹயாத்தாக தூளதேகத்தில் இருக்கின்றோம். அப்போ அந்த ஹயாத் கேன் மகனே ஹயாத் என்ற அந்த வேத பாடமாக அவங்க இப்பவும் அந்த தூளதேகத்தில் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? இப்படி நான் அதை தரிசனை செய்கிறேன். அப்போ அந்த மூலமந்திரங்கள் யாவும் அந்த அழியாத ஒரே தூலத்தையே குறிக்கும். அந்த தூலத்தையே, அந்த அழியாத தூலத்தையே தான் குறிக்கும். அந்த தூலத்தால் தான் பேரின்பத்தை அனுபவிக்க முடியும். அப்போ பேரின்பம், அப்ப பேரின்பம் என்பது அவர்களுடைய அந்த திருவசனம் அல்லவா? அப்போ அந்த பேரின்ப திருவசனம் பேசிக்கொண்டு வந்துவிட்டார்கள். அப்போ அதற்கு பதிலாகிய விடையினை பகர்ந்து சிறிது நேரம் பேரின்ப திருவசனம் பேசிக்கொண்டு வந்துவிட்டார்கள் என்று நமக்கு அந்த வேதத்தாய் மான்மியத்தில் அகில பலம் வரும் பருவத்தில் அந்த பேரின்பத்தை நமக்கு வழங்கியிருக்காங்க அல்லவா? அப்போ அந்த பேரின்ப திருவசனம், அப்போ அந்த பேரின்பத்தை எங்க அனுபவிக்க முடியும் என்றால், உலக மக்கள் அனைவரும் இறைவன்கிட்ட அந்த பேரின்பத்தை எப்படி அனுபவிக்கலாம்னா, அந்த திருவசனத்தில், அந்த திருமறையில பேரின்பத்தை அனுபவிக்கலாம். இது உலக மக்கள் அனைவருக்கும் இதை மிக மிக எளிமையாக வேதத்தின் மூலமாக நமது தெய்வம் அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அப்போ இந்த பகுதியானது இன்னும் தொடர்ந்து பேசி வர்றாங்க. அப்போ இந்த நம்முடைய இந்த அழிந்து போகிற தூளத்தில் அந்த பேரின்பத்தை அனுபவிக்க முடியாது என்றெல்லாம் இன்னும் தொடர்ந்து பின்வரும் பகுதிகளில் பேசியிருக்காங்க. அப்போ இதையே நம்ம ஏற்கனவே நம்முடைய மாமிச தேகத்தின் லட்சணங்கள் பகுதியிலையும் இந்த திருவாக்கியங்கள்லாம் விரிவாக நம்ம எடுத்து பேசியிருக்கோம் அல்லவா? ஆக இப்படி அந்த பேரின்பத்தை அனுபவிக்கக்கூடியது இறைவனுடைய அந்த பரிசுத்த திருமேனியில உலக மக்கள் அனைவரும் அந்த பேரின்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரே மாதிரி அனைவருக்கும் சமமாக எல்லோருக்கும் ஒன்று போல அந்த பேரின்பத்தை அனுபவிக்கக்கூடியதை நமக்கு வேதமாமறையில் இறைவன் நமது தெய்வம் அவர்கள் ஆதிபிதா இப்படி மிக மிக எளிமையாக எடுத்து வச்சிருக்காங்க அல்லவா? ஆக அப்ப இந்த திருவாக்கியத்திலிருந்து நான் அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் எப்படி இருக்கிறது என்றால், அழியாத அது ஒரே தூலத்தையே தான் குறிக்கும். அப்போ அந்த அழியாதது தூலமாக இருக்குதுங்க. அப்போ தூலம், அப்போ அந்த தூலம் என்பது நம்ம ஏற்கனவே பரிசுத்த தேகம், பரிசுத்த தூலம், பரிசுத்த உடம்பு என்பதில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ அந்த தூலம் என்பது நமக்கு எப்படி இருக்கிறது? இறைவனுடைய தூலம், நமது தெய்வம் அவர்களுடைய தூலம், அந்த திருமேனி அது இப்போ வேதமாக இருக்குதுங்க. அப்போ அது எப்படி இருக்கிறது என்றால், நமக்கு அற்புதமாக அமுதகல ஞான போதத்தில் வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம். எப்படி? மெய்ப்பொய்யும் பிரித்து காட்டும் வேதமே தூலமாகும்.
அப்போ மெய்ப்பொய்யும் பிரித்து காட்டும் வேதமே தூலமாகும். அப்போ அந்த தூலம் என்றென்றைக்கும் வேதமாக அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இங்க எடுத்து உரைச்சிருக்காங்களே. இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? ஆக இப்படி ஒவ்வொரு வாசகங்கள்லையும் அந்த வேதத்தின் சிறப்பை முன்னிறுத்தி அவர்கள் என்றென்றும் அந்த பரிசுத்த ஆவியாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இப்படி நமக்கு ஒவ்வொரு இடங்கள்லையும் நிரூபணை செய்து இருக்கிறார்கள் என்பதை இப்படி நான் விளங்கி இருக்கிறேன். ஆகவே அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் அழியாத ஒரே தூலம். அப்போ அந்த ஒரே தூலம் நமக்கு அது திருவேதமாக, திருமறையாக, நூலாக, கிரந்தமாக, ஆகமமாக, சுருதியாக, ஏடாக, வேதாந்தமாக, வேதம் ஆசான் திருமேனியாக அவர்கள் நமக்கு அதை எடுத்து ஒவ்வொரு மதங்கள்லையும் அந்த வேதத்தை நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆக இப்படி ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. அப்போ அந்த திருமறையாக அந்த இறை சுரூபம் விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை நமக்கு இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் இப்படி அதை நிரூபித்து இருக்கிறார்கள் என்பதை நான் இந்த பகுதியின் மூலம் விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.